சிவந்த மண் படத்துல இந்தந்த செட்டுக்கு இவ்வளவு செலவாச்சு அப்படின்னு பகிரங்கமாக பேப்பர்ல வெளியிட்டாங்க. போலீஸ் அதிகாரி வீட்டுக்கு ரூபாய் ரெண்டு லட்சம், செயற்கை ஆறு உருவாக்க ரூபாய் நாலு லட்சம், திவான் மாளிகை உருவாக்க ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம், எகிப்து நடனத்துக்கான சுழலும் மேடை அமைக்கிறதுக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம், புரட்சி தலைவனோட வீடு முப்பதாயிரம், மன்னர் மாளிகைக்கு ஐம்பதாயிரம், கப்பல் உள்புற காட்சி அமைக்க ஐம்பதாயிரம். ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்ட போராட்டத்தை படமாக்குறதுக்கு நாலு நாள் ஆச்சு, அதுக்கு செலவு ஒரு லட்சம். மைசூர்ல பலூன் சண்டை படமாக்குறதுக்கு நாலு நாள் ஆச்சு, அதுக்கு செலவு ஒரு லட்சம். சென்னை துறைமுகத்துல சாந்தோம் பீச் அருகே நாலு நாள் படப்பிடிப்பு நடந்துச்சு, அதுக்கு செலவு ஒரு லட்சம். செங்கல்பட்டுல ஹெலிகாப்டர் மற்றும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் கலந்து கொண்ட காட்சி படமாக்குறதுக்கு பத்து நாள் ஆச்சு, அதுக்கு செலவு ரூபாய் மூணு லட்சம். ரோம், ஸ்பெயின், சுவிட்சர்லாந்து, பாரிஸ் மற்றும் பல மேல்நாடுகளில் படப்பிடிப்பு இருபத்தைந்து நாட்கள் நடைபெற்றது. இதுக்கு பல லட்சங்கள் செலவாச்சு. இது மட்டுமல்ல, இன்னும் ஆயிரக்கணக்கான உடைகள், காட்சிகள், நட்சத்திரங்கள், கண்ணை கவரும் வண்ண படைப்புகள் உருவாக்க பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவாகி இருக்கின்றது.